ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான். அந்த ஷார்ட் ஃபிலிம் ஸ்டார்ட் பண்ணோடனே ஒரு ஃபேமிலியை தான் காட்டுறாங்க. அந்த ஃபேமிலியில் அம்மா, அப்பா, ஒரு குட்டி பையன் அண்ட் ஒரு குட்டி பொண்ணு இருக்காங்க. அந்த குட்டி பையனோட வாய்ஸில் தான் வந்து இந்த ஷார்ட் ஃபிலிம் ஸ்டார்ட் ஆகுது. எப்போவுமே அவன்கிட்ட சிலர் கேட்குறது உண்டா, உனக்கு எந்த மாதிரி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை நீ வளர்ந்ததுக்கப்புறம் அப்படின்னு கேட்பாங்களாம். அப்போ தான் அந்த பையனுக்கு தோணுச்சான், சரி நமக்கு எந்த மாதிரி பொண்ணு தேவை அப்படின்னு நம்மளே யோசிக்கலாமா அப்படின்னு சொல்லி அன்றைக்கி ராத்திரி அவன் முடிவு பண்ணானா. அப்போது ஃபேமிலியாக உட்காந்து அவங்க ஒரு டிவி ஷோ பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். அந்த டிவி ஷோவில் ஒரு பொண்ணு ஆங்கர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தாளாம். அந்த பொண்ணை பார்த்த உடனே அவங்க அம்மா, பாருங்கள் இந்த பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்கள், அந்த பொண்ணோட பேர் சிசிலியா சாங்கா, எவ்வளோ அழகாக இருக்கா, அவளோட முடி எவ்வளோ நீளமாக இருக்குது, அவளோட சர்மம் எவ்வளோ மிருதுவாக இருக்குது அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்களாம். அவங்க அம்மா சொன்னதை கேட்டோடனே அவங்க அப்பாவும், ஆமாம்மா அவள் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கா, அவளோட பேசுகிற விதம் கூட எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது, உச்சரிப்பு கூட நல்லா இருக்குது, இதே மாதிரி தான் நம்ம பசங்களுக்கும் சொல்லித்தரணும் அப்படின்னு அவங்க அப்பா சொன்னார். உடனே அவங்க அம்மா அந்த குட்டி பையனை பார்த்து, நீயும் வளர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பொண்ணை தான் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொன்னாங்களாம். அவங்க அம்மா சொன்னோடனே அந்த பையனும் தட்டாமல் போய் தனக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்னு சொல்லிட்டு அந்த சிசிலியா சாங் மாதிரியே இருக்கிற மாதிரி ஒவ்வொரு லிஸ்ட்டையும் ஒன்று ஒன்றா போட்டுட்டு இருந்தானா. அவங்க அழகாக இருக்கணும், லாங் ஹேர் இருக்கணும், அந்த மாதிரி ஒவ்வொரு குறிப்புகளாக எடுத்துக்கிட்டு இருந்தானா அவங்க எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு. அப்போது அவங்க குட்டி பையன்கிட்ட கேட்ட உடனே அதுக்கு நம்ம குட்டி பையன் என்ன சொன்னான்னா, எனக்கு எந்த மாதிரி பொண்ணு வேணும் அப்படின்றதுக்கு தேவையான குறிப்புகளெல்லாம் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களாம்.
அதை கேட்டு நம்ம குட்டி பொண்ணு, உனக்கு
வேணுன்ற பொண்ணுக்கு நீ குறிப்பு எடுத்துக்கிட்டு இருக்க, அந்த பொண்ணுக்கு நீ வேணுமா வேணாமான்னு அந்த பொண்ணு தானே முடிவு பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு பொம்மையை எடுத்துகிட்டு ஓடிட்டாளாம். பட் இருந்தாலும் நான் உன்னை கண்டிப்பாக கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம குட்டி பையன் சொல்கிறதோட இந்த சீன் முடியுது. அடுத்த சீனில் நம்ம குட்டி பையனும் குட்டி பொண்ணும் நல்லா வளர்ந்துடுறாங்க. நம்ம குட்டி பையன் ஹீரோ இருக்கான்ல, அவன் வளர்ந்துடுறான். வளர்ந்ததுக்கப்புறம் தான் அவனுக்கு தெரியுது, சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்க அந்த பொண்ணை கண்டுபிடிக்கிற விஷயம், ஆனால் செய்யும்போது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. அவன் அப்படி தான் சில பொண்ணுகளை பார்க்குறதுக்காக டேட்காக வந்திருக்கான். ஒவ்வொரு பொண்ணை பார்க்கும்போது தான் தெரியுது ஒவ்வொரு பொண்ணும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஒரு பொண்ணை பார்த்தா ஷார்ட் ஹேர் வச்சுருக்கா, ஆனால் அவனுக்கு வேணுன்றது நீளமான முடி இருக்க ஒரு பொண்ணு. அந்த பொண்ணால் நீளமான முடி வைக்க முடியுமான்னு கேட்டால், இங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கு என்னால் நீளமான முடியெல்லாம் வைக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போயிடுறான். இன்னொரு பொண்ணு பல்ல பார்த்தா ஒரே கரையாக இருக்குது. அப்புறம் இன்னொரு பொண்ணை பார்த்தா ரொம்ப தெரிஞ்சவங்க மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறா. இன்னொரு பொண்ணு ரொம்ப லவுடாக இருக்கா. இது அப்போ நம்ம மைக்கிளோட தங்கச்சி இருக்கால, அவள் வந்து என்ன உன் டேட்லாம் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, என் மூஞ்சியை பார்த்தாலே உனக்கு தெரியலையா எப்படி போயிருக்கோன்னு, எல்லாமே பேடு தான், ஒன்றுமே எனக்கு செட் ஆகவே இல்லை, என்னோட லிஸ்ட் என்னோட குறிப்பில் இருக்க மாதிரி ஒரு பொண்ணு கூட எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கப்ப தங்கச்சியும் சும்மா விடாமல் ஃபோன் எடுத்து வேறு யாராவது கிடைக்கிறாங்களான்னு தேடி தேடி பார்த்தாளாம். ஆனால் அவங்க அண்ணாக்கு இந்த தேடுறது, ஆப்பில் பார்க்குறது இது மேலெல்லாம் நம்பிக்கையே இல்லை. ஓகே சரி விடு அப்படின்னு சொல்லி மைக்கேல் சொன்னதுக்கப்புறம், எல்லாரும் நல்ல பொண்ணுங்க தான், நீ தான் அவங்கள தெரியல. பட் நீ இப்போ தான் வளர்ந்துட்டேல, ஏன் இன்னும் அந்த லிஸ்ட்டை பற்றியே யோசிச்சுட்டு அந்த லிஸ்ட்டில் இருக்கிற மாதிரி ஒரு பொண்ணே வேணும்னு எதிர்பார்த்துட்ருக்க? கொஞ்சமாவது வளர்ந்த பையன் மாதிரி நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற சின்ன வயசில் அவள் எடுத்துகிட்டு போன பொம்மையை இப்போயும் எடுத்துகிட்டு போக, ஆனால் மைக்கேல் சும்மா விடலையே, அந்த பொம்மையை மொதல் வச்சுட்டு போ கோபமாக சொல்லிடுறான். சொல்லவும் இந்தா நீயே வச்சுக்கோ லூசர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தங்கச்சி போயிடுறான். அப்புறம் நம்ம ஹீரோ அவன் எடுத்து வச்சுருந்த சில படங்களெல்லாம் பார்த்துட்டு, எனக்கு தெரியும் ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு கதை சொல்லணும், அதனால தான் நான் என்னோடய மேல் படிப்புக்காக நான் எடுத்த சப்ஜெக்ட் ஜேர்னலிசம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே காலேஜ் கிளம்ப ஆரம்பித்தான். மறுநாள் காலையில் கிளம்பி நம்ம ஹீரோ காலேஜில் அவனோட கிளாஸ்க்கு வந்து அவனோட டெஸ்கில் உட்காந்தான். நம்ம ஹீரோ ஃபஸ்ட் பெஞ்சர் போல், அதனால தான் வந்து ஃபஸ்ட்டில் உட்காந்துட்டான். உட்காந்ததும் பக்கத்தில் பார்த்தா ஒரு பொண்ணு உட்காந்துருந்தான். அந்த பொண்ணு அவனை பார்த்து சிரிச்சா. ரெண்டு பேரும் சிரிக்கிறதோட சொல்லிட்டு, என் பேர் இங்லோக்சாய், என்னை நீங்கள் லெக்ஸாயின்னு கூட கூப்பிடலாம். உங்கள் எல்லாத்தையும் நான் இந்த கிளாஸுக்கு வரவேற்கிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்னா ஃபோட்டோகிராஃபி தான். ஏன்னா ஜேர்னலிசம்னாலே ஃபோட்டோகிராஃபி ரொம்ப முக்கியம் தானே. அதனால் ஃபஸ்ட் ஒரு ஃபோட்டோ நல்ல ஃபோட்டோவாக சரியான ஃபோட்டோவாக இருக்கணும் அப்படின்னா அதோட ஆர்டிக்கிள் தான் அதை முடிவு பண்ணணும். அந்த ஃபோட்டோ அந்த ஆர்டிக்கிளுக்கு சம்மந்தப்பட்டதான சரியானதா அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோட்டோங்கிறது ஒரு கதை சொல்லும். அந்த கதையை வச்சு நம்ம எழுதினாலே அந்த ஆர்டிக்கிளை நம்ம அழகாகவும் மற்றவங்க நம்ம பார்க்குறவங்களுக்கு பிடிக்கிற மாதிரியும் நம்மளால் எழுத முடியும். ஒரு நல்ல படமும் அது சொல்லித்தர பாடமும் இது ரெண்டையும் சேர்த்தா நமக்கு கிடைக்கிறது தான் ஒரு நல்ல ஃபோட்டோ சார் அப்படின்னு அவன் சொன்னான். அவன் சொன்னோடனே, சார் உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டார். கேட்டோன்னே அவன் ரொம்ப ஸ்மார்ட்டாக நடந்துக்காமல் அமைதியாக உட்காருன்னு அலெக்ஸை சொல்லி உட்கார வச்சுட்டு நம்ம சார் அலெக்ஸ் சொன்னதே இன்னும் கொஞ்சம் தெளிவாக பசங்க எல்லாருக்கும் சொல்லணும்னு நினச்சார். ஒரு நல்ல படமும் அந்த படம் சொல்லித்தர பாடமும் சேர்ந்தாதான் ஒரு நல்ல ஃபோட்டோ எடுக்க முடியும். அது மட்டும் இல்லை, ஒரு படங்கிறது எந்த விஷயம் எப்போது எப்படி எங்கே நடந்தாலும் அந்த நினைவுகளை நம்ம மனசில் தூண்டுறதுக்கான ஒரு தூண்டுகோலாக அந்த ஒரு படம் இருக்கும். இப்படி நம்ம சார் சொல்லிகிட்டு இருக்கும்போதே அலெக்ஸ் அதுக்கு மறக்க முடியாத நினைவுகள் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொன்னோன்னே, உன்கிட்ட நான் என்ன சொன்னேன், அமைதியாக இருந்தானே சொன்னேன் அப்படின்னு சார் சொல்லி சார் அவனை சொன்னோன்னே ஷ் அப்படின்னு சொல்லி அலெக்ஸ் அமைதியாயிட்டான். உடனே சார், ஆமாம் இதுதான் உங்களோட ஃபஸ்ட் அசைன்மெண்ட்டோட டாபிக், மறக்க முடியாத நினைவுகள். இந்த தலைப்பில் நீங்கள் எல்லாருமே வெளியில் போய் உங்களோட மறக்க முடியாத நினைவுகள் என்னென்ன இந்த உலகத்தில் இருக்குது, இந்த உங்கள் சுற்றுச்சூழலில் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்து ஃபோட்டோவாக எடுத்து அதை ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லை, சப்மிட் பண்ணணும். இந்த ப்ராஜெக்டில் நீங்கள் சப்மிட் பண்ணுற ஒவ்வொரு ஃபோட்டோவுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு கதை இருக்கணும். அந்த கதையில் நீங்கள் வாழ்ந்துருக்கணும். அந்த மாதிரி ஃபோட்டோஸை நீங்கள் உங்கள் ப்ராஜெக்டில் சப்மிட் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, இது ஒரு பார்ட்னர் ப்ராஜெக்ட். அதனால் உங்கள் கூட ஒரு பார்ட்னரை நீங்கள் தேர்ந்தெடுத்து அவங்க கூட சேர்ந்து தான் இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே நம்ம மைக்கேல் பக்கத்தில் மைக்கிளை பார்த்து சிரித்த பொண்ணை பார்த்தா அந்த பொண்ணு கூட வேறு ஒரு பார்ட்னர் சேர்ந்துட்டான். அந்த பொண்ணு நம்ம மைக்கிளோட மிஸ் பர்ஃபெக்ட் மாதிரியே இருந்தாங்க. ஆனால் அந்த பொண்ணோட பார்ட்னர் தான் வேறு ஆள் ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு அப்செட்டாக நம்ம மைக்கிள் இந்த பக்கம் திரும்பினா இங்கிட்ட ஒரு பொண்ணு பார்த்து, ஹாய், எனக்கு தெரிஞ்சு நம்ம ரெண்டு பேரும் தான் பார்ட்னர்னு நினைக்கிறேன்.
என் பேர் நட்டாலியா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என்னை நேட்டுன்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவளோட ட்ரெஸ்ஸில் நேட்டுன்னு சொல்லி ஒரு ஃபோட்டோவை ஒட்ட வச்சுருந்தா. அதே மாதிரி உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே நம்ம மைக்கிள் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டேன்னு சொன்னான். சொன்ன உடனே நம்ம மைக்கேல் என் பேர் மைக்கேல் அப்படின்னு சொன்னான். சொன்ன உடனே அவள் உடனே எடிட் பண்ணி மைக்கேல் ஃபோட்டோவை அவனோட ஷோல்டரில் ஒட்ட வச்சா. இப்படியே இன்றைக்கி கிளாஸும் முடிய வீட்டுக்கு வந்து நம்ம பையன் ப்ராஜெக்ட் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஃபோனில் இருந்து திடீர்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. என்னன்னு எடுத்து பார்த்தா நம்ம நட்டாலியா தான் மெசேஜ் பண்ணியிருந்தா. நான் நம்மளோட லெக்சர்கிட்ட இருந்து உன் நம்பர் வாங்கினேன், உன்னை ஃபாலோ பண்ணி ஒன்றும் வாங்கலை, நாளைக்கு வந்து நம்ம ப்ராஜெக்ட் பற்றி பேசலாமா, 11 மணிக்கு பார்க்கில் கரெக்டாக மறக்காமல் வந்துரு அப்படின்னு நம்ம நட்டாலியா மெசேஜ் பண்ணியிருந்தா. மறுநாள் காலையிலேயே ஆச்சு. நம்ம நட்டாலியா பார்க்கில் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தா. நம்ம மைக்கேல் லேட்டாக தான் வந்தான். வந்ததுமே சாரி லேட்டாக வந்துட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு பரவாயில்ல, நான் என்னோடய ப்ராஜெக்டை நீ இல்லாமலே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து அவள் ஒரு புக்கில் ஒட்டிகிட்டு இருந்தா. சரி நீ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டதுக்கு அப்படின்னு நம்ம மைக்கேல் கேட்டான். கேட்டதுக்கு இதுதான் என்னோடய ஃபோட்டோ புக், நான் இந்த மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் எடுத்து என் புக்கில் ஒட்ட வச்சுருக்கேன், நீ பார்க்கணுன்னா பார்க்குறியா, நான் தரேன் அப்படின்னு சொல்லி நம்ம நட்டாலியா கேட்டான். கேட்ட உடனே சரின்னு நம்ம மைக்கேல் சொல்லவும் அந்த நோட்டை மைக்கேல்கிட்ட நட்டாலியா கொடுத்தா. அந்த புக்கை பார்த்த உடனே நம்ம மைக்கேல் நீ எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து ஒட்டுவ போல அப்படின்னு சொல்லி கேட்டதும் நட்டாலியா அப்படிலாம் இல்லை, எல்லா ஃபோட்டோவும் ஒரு கதை சொல்லும், அதே மாதிரி தான் எனக்கு, அதனால தான் நான் எல்லா ஃபோட்டோவையும் ஃபோட்டோ எடுத்து ஒட்டியிருக்கேன். சரி இந்த ஃபோட்டோ என்ன சொல்லுது நீ சொல்லு அப்படின்னு நம்ம நட்டாலியா மைக்கேல்கிட்ட கேட்டோடனே மைக்கேல் யாரோ செடிக்கு தண்ணி ஊற்றாமல் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம மைக்கேல் சொன்னான். ஆனால் நம்ம நட்டாலியா என்ன சொன்னா தெரியுமா, லைஃப் அப்படிங்கிறது எல்லாரும் முழுசாக வாழ வேண்டியது, அது சூரியன், தண்ணி, மற்ற அவங்களோட எண்ணங்கள் அந்த மாதிரி மற்ற விஷயங்களை சார்ந்தது அல்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம நட்டாலியா சொன்னான். அது மட்டும் இல்லாமல் ஒரு படத்தை எதையுமே அதோட மேலாப்பில் பார்த்துட்டு அதை மட்டும் முடிவு பண்ணக்கூடாது. ஒரு படத்தை கூர்ந்து பார்த்தா தான் அதில் என்ன விஷயம் இருக்குங்கிறது புரியும். லைக் எப்படின்னா don't judge a book by its கவர்னு நமக்கு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். எதையுமே நீங்கள் அதோட மேல் கவரை மட்டும் பார்த்தீங்கன்னா அதில் இருக்க கருத்துக்கள் உங்களுக்கு புரியாது. அதை நீ கூர்ந்து பார்க்கும்போது நீயும் புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம நட்டாலியா சொன்னான். இன்னும் இப்படி பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் அவங்களோட ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்ப ஆரம்பித்தாங்க. ரெண்டு பேரும் ப்ராஜெக்டில் எடுத்த நிறைய புகைப்படங்கள் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவங்க ப்ராஜெக்ட் மட்டும் பண்ணாமல் நிறைய பேசினாங்க, நிறைய படங்கள் எடுத்தாங்க, நிறைய சந்தோஷமாக இருந்தாங்க, நிறைய விளாண்டாங்க, நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணாங்க, நிறைய விளையாண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சில நேரம் அவங்க வெளியே ஃபோட்டோ எடுத்தனால ரொம்ப சூடாகவும் ஃபீல் பண்ணாங்க. அப்போ அவங்க ஐஸ்கிரீம்ஸ் கூட வாங்கி சாப்பிட்டாங்க. ஒரு வழியாக அவங்க ஒரு காஃபி ஷாப்புக்கு வந்து எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சு சரி நம்ம ப்ராஜெக்டை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசி அதுக்கு என்னென்ன நினைவுகளுக்கு எழுதலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சரி நம்ம பேசுகிறதெல்லாம் பேசுகிறோம், நாளையிலேருந்து நம்ம நினைவுகளை குறிப்பெடுக்க ஸ்டார்ட் பண்ணலாமா? ஏன்னா இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் ஒரு ஃபேமிலி டின்னர் இருக்குது, அதுக்கு போகாட்டி என்னை சும்மா விட மாட்டாங்க, அதனால தான் சரியா ப்ளீஸ் அப்படின்னு நம்ம மைக்கேல் கேட்டோன்னே சரி போயிட்டு வா அப்படின்னு நம்ம நட்டாலியா ஓகே சொல்லி அனுப்பிச்சிட்டா. போகும்போது எனக்கு உன் பிரிண்டர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு போனான். பட் நட்டாலியா நீ ப்ராமிஸ் பண்ணணும், என் பிரிண்டருக்கு எதுவும் ஆகக்கூடாது, பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த பிரிண்டரை நம்ம மைக்கேல் கிட்ட கொடுத்து விட்டான். அதுக்கப்புறம் ஃபேமிலி டின்னருக்கு போய் நம்ம மைக்கேல் ஃபேமிலி டின்னர் சாப்பிடாம நட்டாலியாவுக்கு ஒரு இமேஜ் அமிச்சான். இந்த இமேஜை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். கேட்டதுக்கு யாரோ அப்படின்னு நம்ம நட்டாலியா சொன்ன உடனே மைக்கேலும் நட்டாலியாவும் ஃபோனை பார்த்து சிரிச்சுக்கிட்டாங்க. அப்போது அவங்க அம்மா பார்த்துட்டு டின்னர் டைமில் டின்னர் டேபிளில் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா மைக்கேல் அப்படின்னு சொன்னோடனே சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபோனை பார்த்து சிரிச்சுட்டே இருந்தான். ஃபோனை பார்த்து சிரிக்கவும் தங்கச்சி என்ன ஏன் ஃபோனை பார்த்து சிரிக்கிற அப்படின்னு மைக்கேல்கிட்ட கேட்டா. உடனே மைக்கேல் ஏன் டின்னர் டேபிளில் சிரிக்கக்கூடாதுன்னு கூட ரூல்ஸ் இருக்கா இப்போது அப்படின்னு மைக்கேல் கொஞ்சம் கோபமாக தான் பேசினான். பட் இருந்தாலும் அவன் சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தான். அப்படியே டின்னரை முடிய ஒரு வழியாக அவங்களும் ப்ராஜெக்டை முடிச்சுட்டாங்க. சரின்னு மைக்கேல் நட்டாலியாட்ட நம்ம ரெண்டு பேரும் நாளைக்கு சேர்ந்தே இந்த ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணிடலாமா அப்படின்னு நட்டாலியாட்ட கேட்டான். சரி உனக்கு ஓகேனா எனக்கும் ஓகே அப்படின்னு உட்காந்து ரெண்டு பேரும் காஃபி ஷாப்பில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒருத்தர் அவங்கக்கிட்ட வந்து எனக்கு காது கேட்காது, உங்களால் அதை பார்த்ததும் நம்ம மைக்கேல் கொஞ்சம் பணம் எடுத்து அந்த நோட்டு கீழே வச்சான். அதுக்கு நம்ம நட்டாலியா இவங்களுக்கெல்லாம் நீ ஹெல்ப் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா இவங்க உண்மை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களா, எதுக்காக இந்த பணம் வாங்குறாங்க, இதெல்லாம் நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி நம்ம நட்டாலியா சொன்னோடனே அவங்க எதுக்காக வாங்குறாங்கன்னு நமக்கு தெரியாது, இதை தான் நானும் சொல்கிறேன், அவங்க உண்மையாலே காது கேட்காதவங்களா இருந்தால் அவங்களுக்கு இந்த பணம் தேவைப்பட்டால் அதனால தான் நான் வச்சேன், இந்த கொஞ்சம் பணத்தை நம்ம கொடுக்குறதுனால நம்ம ஒன்றும் மோசம் போக போகிறதில்ல, அது மட்டும் இல்லாமல் நீ தான் வந்து யாரையும் அவங்களோட கவரை பார்த்து முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னு நீ தான் எனக்கு சொன்ன, ஆனால் இப்போ நீயே முடிவு பண்ணுற பாரு, இது தப்பு தானே அப்படின்னு மைக்கேல் சொன்னான். சொன்னோடனே நட்டாலியா சரி சரி நீயே சொல்கிறல அப்போ ஓகே அப்படின்னு சொல்லிடுவா. அது மட்டும் இல்லை, நான் என்ன நினைக்கிறேன்னா இது வரைக்கும் நான் நிறைய பசங்களை மீட் பண்ணியிருக்கேன், அவங்களெல்லாம் விட நீ கொஞ்சம் வித்தியாசமாக எனக்கு தெரியல, ஏனோ தெரியல என்னை பார்த்த எல்லாருமே வந்து நான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி முன்னாடியே முடிவு பண்ணிடுவாங்க, ஆனால் நீ மட்டும்தான் என்னை அப்படி பார்க்கலன்னு நினைக்கிறேன், நான் உன் கூட இருக்கும்போது நீ என்னை அப்படி பார்க்கலன்னு நான் உணர்றேன், இந்த உணர்வு கூட நல்லா தான் இருக்குது அப்படின்னு நம்ம நட்டாலியா சொல்லி சிரித்தா. சிரித்த உடனே மைக்கேலும் நான் அப்படி தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டாங்க. சிரிச்சுக்கிட்டே மறுநாள் அவங்க அவங்களோட ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணலான்னு சொல்லி போய் ரெண்டு பேரும் சப்மிட் பண்ணாங்க. பேசிக்கிட்டே சப்மிட் பண்ண போகும்போது அவன் ஃபோனை அந்த சப்மிட் பண்ணுற பாக்ஸுக்கு மேலே வச்சுட்டு சப்மிட் பண்ணாங்க. சப்மிட் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே நடந்து வந்தாங்க. நடந்து வரும்போது தான் நம்ம மைக்கேல் நோட் பண்ணால் எங்கே நம்ம ஃபோனை காணோம் அப்படின்னு சொல்லி. உடனே நட்டாலியாட்ட உன்கிட்ட என் நம்பர் இருக்குல்ல, ஒரு நிமிஷம் கால் பண்ணுறியா, என் ஃபோனை எங்கே வச்சேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நட்டாலியாட்ட சொல்லவும் நட்டாலியாவும் கால் பண்ணான். கால் பண்ணால் உடனே அவள் கண்டுபிடிச்சிட்டா, எனக்கு எங்கே இருக்குன்னு உன் ஃபோன் தெரியும் அப்படின்னு சொல்லிகிட்டே போய் அவள் ஃபோனை எடுக்கலான்னு போய் பார்த்தா ஃபோனில் டேர்ன் ஆஃப்னு அவளோட பேரை சேவ் பண்ணியிருந்தான் நம்ம மைக்கேல். அதை பார்த்து நம்ம நட்டாலியா ஒரே சோகமாயிட்டா. அவன்கிட்ட சொல்லு, நீ ஏதாவது சொல்லு, என்ன நினைக்கிறேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டா. கேட்டதுக்கு நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை நட்டாலியா அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு அமைதியாகவே நின்னான். அமைதியாக நிற்க உடனே நம்ம நட்டாலியா அழுதுகிட்டே அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிட்டா. பின்னாடியே நம்ம மைக்கேலும் நட்டாலியா நட்டாலியான்னு கூப்பிட கூப்பிட அவள் கேட்கவே இல்லை. நம்ம மைக்கேல் ரொம்ப சோகமாக வீட்டுக்கு வந்து அமைதியாக உட்காந்துருந்தான், கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். தலகாணியை வச்சு அதுக்கிட்ட பேசுகிற அளவுக்கு உட்காந்துருந்தான். உடனே அவங்க அம்மா வந்து, என்னாச்சு மைக்கேல், ஏன் இப்படி உட்காந்துருக்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஒன்றும் இல்லைம்மா, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு அவன் சொன்னான். சொன்னதுக்கு, போச்சு ஃபெயில் ஆகிட்டியா நீ, மறுபடியும் ஃபெயில் ஆகிட்டியா, மறுபடியும் எக்ஸாமுக்கு ஃபீஸ் கட்டணுமா, ஏன் மைக்கேல் இப்படி பண்ணுற, ஒழுங்காக ஒரு தடவை படித்து பாஸ் ஆக மாட்டியா அப்படின்னு சொல்லி மைக்கேல்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, அம்மா ஒரு நிமிஷம், நான் ஒன்றும் ஃபெயில்லாம் ஆகலம்மா, பின்ன வேறு என்ன ஆச்சு மைக்கேல் அப்படின்னு அவங்க அம்மா கேட்டதுக்கு, ஒரு பொண்ணு அப்படின்னு சொன்னோடனே, என்னது ஒரு பொண்ணா, அதுக்குள்ளே நாங்கள் தாத்தா பாட்டி ஆகிற அளவுக்கு பெரிய ஆள்கள் ஆகலையே, அதுக்குள்ளே இப்படி பண்ணிட்டியா மைக்கேல், ஏன் மைக்கேல் இப்படி பண்ணுறேன்னு கேட்டோடனே, அம்மா அதுவும் இல்லை, ஒன்றுமே இல்லை, ஏம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, கொஞ்சம் நான் சொல்ல வரதை கேளுங்க அப்படின்னு சொல்லவும், சரி நீ சொல்லு என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா பக்கத்தில் வந்து அவன்கிட்ட உட்காந்தாங்க. நீங்கள் சின்ன வயசில் என்கிட்ட சொன்னீங்கல்ல ஒரு லிஸ்ட்டு, அந்த குறிப்பில் இருக்க மாதிரி ஒரு பொண்ணை தேடினேன், ஆனால் அந்த மாதிரி பொண்ணு எனக்கு கிடைக்கவே இல்லை. எனக்கு இப்போ ஒரு பொண்ணு ஃப்ரெண்டாக கிடைச்சா, ஆனால் அந்த பொண்ணு அந்த லிஸ்ட்டில் இருக்கிற மாதிரி இல்லை, ஆனால் அவள் வித்தியாசமாக இருந்தாள், எனக்கு அவளை பிடிச்சிருந்துச்சு, நீங்கள் என்னம்மா நினைக்கிறீங்க அப்படின்னு அவன் கேட்டதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்க, என்ன மைக்கேல், நான் சின்ன வயசில் சும்மா அந்த டிவி ஷோவை பார்த்து சொன்னேன், அதில் இருக்க மாதிரி ஒன்றும் பொண்ணு அழகாக ஸ்கின் அவ்வளோ க்ளோவாக இருக்கணும்னு அவசியம் இல்லை மைக்கேல், நீ உன் கண்ணுனால் உன்னோட இதயத்தில் என்ன சொல்லுதுங்கிறத மறைக்காத, உன் ஹார்ட் என்ன சொல்லுதோ அதை ஃபாலோ பண்ணு, உன் இதயத்தில் அந்த பொண்ணு ஸ்பெஷலாக இருந்தான்னா அந்த பொண்ணுகிட்ட போய் பேசு, அதுதான் உண்மையான விஷயம். நீ என்னையும் உன் அப்பாவையும் பார்த்துருக்கல, நாங்கள் ரெண்டு பேரும் என்ன அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கோம், இல்லை இல்லை, ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் சேரும்போது ஒரு புது ஃபீல் எங்களுக்கு கிடைச்சதா, நீயும் உன் தங்கச்சியும் எங்களுக்கு கிஃப்டாக கிடைச்சிங்களா, அதுதான் ஒரு லைஃப்க்கான முக்கியமான பரிசு. அதனால் நீ வெறும் முக அழகை மட்டும் பார்த்து யாரையும் பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்லி விரும்பாத, சரியா மைக்கேல் அப்படின்னு அவங்க அம்மா அறிவுரை சொன்னோன்னே நம்ம மைக்கேல் உடனே கிளம்பி நம்ம நட்டாலியாவை பார்க்க போனான். நட்டாலியாவோட டோரை நாக் பண்ணான். டோரை கதவை தட்டினப்போ கூட நம்ம நட்டாலியா வெளியே வந்து திறந்து மைக்கேல்னு தெரிஞ்சோடனே கதவை பூட்டிட்டான். பூட்டினதும் நம்ம மைக்கேல் வாசல்லே உட்காந்துட்டு, நட்டாலியா ப்ளீஸ் ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் நான் உன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கதறினான், கெஞ்சினான். ஆனால் நம்ம நட்டாலியா கதவை திறக்கவே இல்லை. சரி நான் இங்கேயே உட்காந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபோன் நம்ம நட்டாலியாவோட பிரிண்டரோட கனெக்ட் ஆகிருக்கிறத ஞாபகம் வச்சு அவன் ப்ராஜெக்ட் அப்போ நட்டாலியாவை எடுத்த சில ஃபோட்டோஸை பிரிண்ட் எடுத்தால் பிரிண்ட்டை கொடுத்துருந்தான். உள்ளே இருக்க பிரிண்டர்லேருந்து அவளோட ஃபோட்டோஸ் ஒவ்வொன்றா பிரிண்ட் ஆகி வெளியே வந்துச்சு. அதை பார்த்த நம்ம நம்ம மைக்கேல் பேச ஆரம்பித்தான். எனக்கு தெரியும் நான் பண்ணது தப்பு தான், ஆனால் எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு சுபாவம் இருந்தது, ஒரு சரியான பொண்ணை எனக்காக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சரியான பர்சனை நான் பார்க்கணும் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். அந்த சரியான பர்சன்றவங்க இந்த மாதிரி இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு குறிப்பு எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் அந்த மாதிரி நிஜ வாழ்க்கையில் இருக்காதுங்கிறது நான் உன்னை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். உன் கூட இருந்த ஒவ்வொரு நிமிஷத்தையும் நான் ரொம்ப சந்தோஷமாக கடந்து போனேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தால் இந்த மாதிரி சந்தோஷமான நிறைய நினைவுகளை நம்ம உருவாக்கலாம்னு நான் நினச்சேன். அதை நீயும் நினச்சேன்னா இந்த கதவை தயவு செஞ்சு ஓப்பன் பண்ணு ப்ளீஸ் அப்படின்னு மைக்கேல் கேட்டதும் நம்ம நட்டாலியா கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு வந்து கதவை திறந்தா. கதவை திறந்த உடனே நம்ம மைக்கேல் I am sorry அப்படின்னு சொல்லி கேட்டான். கேட்ட உடனே நம்ம நட்டாலியா சிரிச்சுட்டு ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டாங்க. இதோட இந்த மிஸ் பர்ஃபெக்ட் அப்படின்ற ஃபிலிம் முடியுது. இதிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? மிஸ் பர்ஃபெக்ட்டுங்கிறது நம்ம பார்க்குற கண்ணோட்டத்தில் தான் இருக்குது, நம்ம வெளி அழகை பொறுத்து தான். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் கைஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.